உங்களுடைய ஒத்துழைப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கே பஸ்கள் நிறுத்த வைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக சென்று அமைதியாக வரிசையாக சென்று ஏறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, கொஞ்சம் வழி விடுங்க. அனைவரும் அமைதியாக சென்று கைதாகுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, கொஞ்சம் வழி விடுங்க, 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 கொஞ்சம் வழி விடுங்க.
அன்பார்ந்த சகோதரர்களே, பின்னால் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய பேருந்துகளிலே உடனடியாக அமைதியாக வரிசையாக பேருந்துகளில் ஏறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேரணியுடைய தடையை மீறி இந்த பேரணியுடைய இறுதி கட்டமாக நம்மவர்களுடைய வருகையை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்றாக கைது செய்யப்பட வேண்டும். அனைவரும் கைது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அமைதியாக காவல்துறை ஒத்துழைப்பு தந்து பேரணியுடைய நோக்கம் தெளிவாக முழுமையாக முடிவதற்கு பேருந்துகளிலே ஏறி கைதுக்கு ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே இந்த லெஃப்ட்ல பாரு. ஏய், இங்க பாரு, சைடுல மேல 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 இங்க பாரு, மேல பாரு, சைடுல இந்த பக்கம் பாரு. ஏய், பைத்தியக்கார சொல்லு, இங்க பாரு. இங்க வீடியோ எடுக்கிறாங்க பாரு. மேல மேல சைடுல பாரு.
நீ எங்க இருக்க?
ஏய், இந்த பக்கம் பாரு,
எங்க இருக்க? எங்க இடத்துல இருக்க?
இந்த பக்கம் பாரு, மேல வீடியோ எடுக்கிறாங்க,
ரோட்டுக்கு பைக் பாரு,
வீடியோ எடுக்கிறாங்க, அங்க பாரு. என்ன
மேல பாரு, மேல பில்டிங் ஒயர் பண்ண நிருபரெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களா?
சைடுல
நீ எந்த இடத்துல இருக்க?
பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க.
புரியுதா? ஆ, நான் ஒரு பில்டிங்ல இருக்கேன். நீ எந்த பில்டிங்ல இருக்க? ஆ, பில்டிங்ல இருக்கா? உள்ளதான் நிக்கிறியா? இங்க பாரு, நான் நிக்க பாரு, எதுக்கால பாரு. நீ எந்த இடத்துல நிக்கிற? ஆமா, இப்ப கிட்ட இருக்கா? கீழையா? கீழையா நிக்கிற? கீழையா நிக்கிற? ஆமா, போடு. என்ன போடு? ஆ, ஆமா ஆமா ஆமா, இருக்குது, போடு இருக்குது. கைய மறைக்குதா? சரி, அங்க பைட்டு முடிச்சிட்டியா? பைட்டு முடிச்சிட்டியா? அங்க பைக் எடுத்தியா? ஆ சரி, மேல லாங் விஷுவல் கொஞ்சம் எடுத்துக்கண்டா, இதையும் சேர்த்து அனுப்பிச்சிரு. சந்தோஷம். அப்போ கூட ரைட்டு, ஓகே. அது இப்ப என்னத்தை கொடுக்கறது? நம்ம ஓட்டி கொடுக்கறதுக்கு வண்டி இல்லாம அதுக்கு யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? சரி.
எங்கடா இருக்கு?
இந்த மைக்கில் என்ன ஸ்லோகன் போடுறாங்க?
நான் மேல இருக்கு மெத்தையில. வீடு எடுக்க எடுத்து வீடு எடுக்க எடுத்து.
தலைவர் சகோதரர்கள்
இல்ல இல்ல காமிச்சு காமிச்சு.
வெள்ளை பட்டாலும்
இல்ல தல கேமரா.
Okay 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 okay.
அனைவருக்கும் கலாம் சகோதரர்கள்.
மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டப்பேரவையை நோக்கி தமுமுகவினர் மாபெரும் பேரணி நடத்தி வருகின்றார்கள். இந்த நேரத்திலே எக்மோ எக்மோரிலே எழும்பூரிலே மிகப்பெரிய போரா போராட்டம் நடத்தியதனால் போக்குவரத்து பாதிப்படைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நம்மிடையே காங்கிரஸ் கட்சியினை சேர்ந்த முன்வர் பாஷா அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவர்களிடம் இந்த பேரணி குறித்த தகவல்களை பெறலாம். வணக்கம் முன்வர் பாஷா.
வணக்கம். வணக்கம் மேடம்.
ஐயா சொல்லுங்க, இந்த மாதிரியான ஒரு பேரணி அரசு வந்துட்டு தடை செய்த பிறகும் இந்த மாதிரியான ஒரு பேரணி நடைபெற்று வருகின்றது, இது பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
தமிழ் தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகமானது அரசியல் இயக்கமாக மனிதநேய மக்கள் கட்சியாக உருவாகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து தேர்தல் களத்தை சந்தித்தார்கள். அப்படி தேர்தல் களத்தை சந்திக்கின்ற பொழுது அதிமுக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கோரிக்கையான இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவதாக ஒப்புக்கொண்டார்கள். அவர்கள் ஒப்புக்கொண்ட அந்த கோரிக்கையினை நிறைவேற்ற தவறிய காரணத்தால், அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தேசம் முழுவதும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என்ற முத்திரை குத்தி அவர்களை சிறையிலே அடைத்திருக்கிறார்கள். அப்படி அடைக்கப்பட்டிருக்கின்ற இஸ்லாமியர்களை விடு விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்தும், அதை போலவே இஸ்லாமியர்களின் திருமண சட்டத்தை சம்பந்தமாகவும் கோரிக்கை வைத்து மூன்று அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு பேரணியை நடத்தப் போவதாக கடந்த மூன்று மாதங்களாக தமிழகம் முழுவதும் சுவரெழுத்து விளம்பரங்கள், தமிழகம் முழுவதும் பிரச்சார பொதுக்கூட்டங்கள் இவைகளை நடத்தி அந்த இயக்கத்தவர்கள் அந்த இயக்கத்து தொண்டர்களை திரட்டி சென்னையிலே பேரணி நடத்துவதாக அறிவித்திருந்தார்கள். ஆக சட்ட ரீதியாக அவர்கள் அனுமதியை கோருகின்ற பொழுது அந்த பேரணிக்கு அனுமதி வழங்கியிருப்பார்களே, ஆனால் இந்த அளவுக்கு பிரச்சனை உருவாகி இருக்காது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஜெயலலிதாவை பொறுத்தவரை அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தை பொறுத்தவரை அம்மையார் நரேந்திர மோடியாக செயல்படுகிறார். ஆக நரேந்திர மோடியின் மறுபதிப்பாக இங்கே அவர் செயல்படுகின்ற காரணத்தால் இஸ்லாமியர்களுடைய போராட்டத்தை, பேரணியை ஒடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனுமதி மறுத்து இன்றைக்கு மதுரையிலிருந்து வந்தவர்கள் சிறைச்சாலை அடைக்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இருந்து வருகின்றவர்களை ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறார்கள். ஆக காவல்துறையை வைத்து சிறுபான்மை முஸ்லிம்களுடைய கோரிக்கையை நசுக்கி விடலாம் என்று கருதுவார்களே, ஆனால் கண்டிப்பாக சிறுபான்மை இஸ்லாமியர்களுடைய கோரிக்கை வெற்றி பெறுகின்றவரை தமுமுகவினுடைய போராட்டத்திற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் மதச்சார்பற்ற கட்சிகளும் ஆதரவு தர வேண்டிய நிலைமை உருவாகும் என்பதை முதலமைச்சர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமுமுக எடுத்திருக்கின்ற இந்த கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நன்றி முன்வர் பாஷா.
Thank you thank you. சொல்லுங்க.
திருவாளர் முன்வர் பாஷா அவருடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். கூட்டணி மாறியதன் காரணத்தினால் அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து இது இது போன்ற ஒரு பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் அவர் பதிவு செய்திருக்கின்றார். தற்பொழுது பார்த்தீர்கள் என்றால் எழும்பூரிலே மாபெரும் பேரணி ஒன்றினை தமுமுக அவர்கள் அரங்கேற்றி வருகின்றார்கள்.
ஆல- ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையில் பலர் கைது செய்யப்பட்டு அப்புறப்படுத்திக் கொண்டிருந்த போதிலும் மேலும் மேலும் மக்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த காட்சிகளை நேரடியாக தற்போது பார்க்கலாம்.